ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கனவா. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா கனவா. இது எப்படி சுத்தம் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை தனியாக எடுத்தோம்னா இதில் ஒரு மை இருக்கும். அது எப்படி இருக்குன்னா அது கரையாமல் எடுக்கணும். ஸோ இதான் மை. இது இது வந்து கரைஞ்சிருச்சுன்னா பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே என்ன சொல்கிறது, ஒரு பக்கெட் தண்ணியாக இருந்தாலும் அது மையாகவே போயிடும். ஸோ இதை ரிமூவ் பண்ணால் மட்டும்தான். ஸோ அடுத்தது வந்துட்டு இந்த கனவால இங்கே பல் இருக்கும். ஹை போ பல், அந்த பல் வந்து இப்படி ரிமூவ் பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்கள், இதை வந்து இப்படி எடுக்கணும். இது வந்து கனவாவோட பல். அடுத்தது என்ன இருக்குன்னா, ஸோ இதில் வந்துட்டு ஒரு காம்பு மாதிரி இருக்கும். இருங்க காமிக்கிறேன். இது ஓ ஓடு கிடையாது, ஓட்டு கனவா கிடையாது, இந்த மாதிரி டியூப் மாதிரி இருக்கும். ஸோ இதை ரிமூவ் பண்ணிடணும். ஸோ கனவா சுத்தம் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இப்படி தான் எடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு டைம் நான் சொல்லித்தரேன். ஸோ இருக்குது இந்த கணவாய். என்ன எடுக்கிறியா? அதை சேர்த்து அப்படி எடு. ஆ, இந்த கனவாவோட தலையை பிடிச்சி இப்படி தூக்கணும். பாருங்க,
ஐயோ.
ஆஃப் பண்ணி.